இந்த நவகிரகங்களிலே வரக்கூடிய குருவினை பகவான் என்று அழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் என்ன பழக்கம் வச்சுட்டு இருக்கோம்னு பார்த்தா, குரு பகவான், சனி பகவான், செவ்வாய் பகவான் என்று நவகிரகங்களையும் பகவானோடு சேர்த்து ஒப்பிட்டு பார்க்கிறோம். இவைகளெல்லாம் தேவதைகள். தெய்வம் என்பது வேறு, தேவதை என்பது வேறு. நவகிரகங்கள் தேவதைகள் என்கின்ற கணக்கிலே தான் வருகிறார்களே தவிர தெய்வங்கள் கணக்கிலே வருவதே இல்லை. உதாரணத்திற்கு உனக்கு கஷ்டமான நேரத்துல ஒரு பகவான் நாமாவை சொல்லிகிட்டே இருப்பா, கிருஷ்ண கிருஷ்ணான்னு சொல்லின்று, ராமராமான்னு சொல்லிட்டு இருந்தா சொல்லுவாளே தவிர, நீங்கள் சனி பகவான் என்று அழைப்பதால் உன்னுடைய கஷ்ட காலத்துல உட்காந்து சனி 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 ஜபம் பண்ணுன்னு சொல்லுவாளா யாராவது? நம்ம தான் ஜபம் பண்ணுவோமா? கஷ்ட காலத்திலே நமக்கு கஷ்டம் தீர வேண்டும் என்று சொன்னால் பகவான் நாமாவை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பகவான் என்பது தெய்வம், ஆனால் இவர்கள் தேவதைகள். தேவதை என்பது வேறு, பகவான் என்பது வேறு என்பதை புரிந்து கொண்டு இனிமேலாவது குருவினை குரு என்றே அழைப்போம், அல்லது ப்ரகஸ்பதி என்று அழைப்போம், அல்லது வியாழன் என்று அழைப்போம். இந்த நவகிரகங்களிலே வரக்கூடிய குருவிற்கும் தட்சிணாமூர்த்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதுதான் உண்மை.